எல்லா மூன்று விஞ்ஞாபனங்களும் பரிசீலித்து ஒப்பீட்டு ரீதியிலே தான் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கலாம் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த 5 பேர் கொண்ட குழுவினுடைய முடிவும் கிட்டத்தட்ட அதனை எந்த விதத்திலும் பாதிக்கவோ அல்லது மாற்றவோ வேண்டியதில்லை. அது கட்சியினுடைய கௌரவத்திற்கும் மாசுபடுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதையும் எல்லோரும் புரிந்து கொண்டு இந்த தீர்மானத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதென்றும் ஒரு அறிக்கையை, பொதுவான ஒரு அறிக்கையை வெளியிடுவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. இதில் ஒரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய விஞ்ஞாபனத்தில் இருக்கிற விடயங்களோடு அவர் பேசிய விடயங்களையும் உள்ளடக்கி அவர்கிட்ட ஒரு கடிதம் பெற்றுக்கொண்டு வர உறுதியான கடிதம், அது வேறு ஒன்றும் இல்லை, ஒப்பந்தமோ உடன்படிக்கையோ ஒன்றும் இல்லை. இது ஏனென்றால் அந்த விஞ்ஞாபனம் ஒரு வெறும் ஆவணம் தான். இதை ஒப்பமிட்டு அதில் இருக்கிறதா தான் உறுதிப்படுத்தி தர சொல்லி கேட்கிறோம். நாங்கள் கோரிய இந்த கோரும் அந்த கடிதம் அநேகமாக கொழும்பிலே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சுதந்திரன் அவர்கள் அவரோடு தொடர்பு கொண்டு அந்த கடிதத்தை பெற்று 16ஆம் தேதி கூட்டத்திற்கு சமர்ப்பிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கம் அறிவித்துள்ளார். வவுனியாவில் கூடிய தேர்தல் தொடர்பான குழு கூட்டத்தில் கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை காலதாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கான ஒழுங்குகள் தொடர்பில் அவருடன் பேசி தீர்மானிப்பதெனவும் தீர்மானிக்கப்பட்டதாக அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16ஆம் தேதி மீண்டும் கூடவுள்ள தேர்தல் தொடர்பான குழு கூட்டத்தில் இந்த விடயங்கள் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் ப. சத்தியலிங்கத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.